எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோனாலிகா RX 42ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா DI 42 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2016 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு 2016 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்ட் வெயிட்டு, ஹூக்கு பெட்டு, டாப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட கண்டிஷனு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி நல்லா உங்களுக்கு தெளிவான வண்டியை ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாங்க இந்த டிராக்டர். மேலும் உங்களோட விவசாய உபகரணங்களை நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த சோனாலிகா DI 42 RX இந்த டிராக்டர் 2016 இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,80,000 சொல்கிறாருங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டியை தரவாக ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. விலை 2016க்கு 1,80,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் பேசிக்கலாங்க.